சிந்தை இடையற அன்பும் திருமேனி தன்னில் அசிவும் கந்தை மிகையாம் கருத்தும் கை உழவாரப் படையும் வந்திலி கண்ணீர் மழையும் வடிவில் பொழி திருநீரும் அந்தமிலா வேடத்து அரசு எதிர் வந்தணைய. அற்புதமாக திருப்பாதிரிப்புலியூர் கரையேறிவிட்ட குப்பம் நம்முடைய நாவுக்கரசு பெருமான் இந்த காட்சியை நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். தற்போதுதான் இந்த கும்பாபிஷேக நிகழ்வு நடைபெற்றது. திருப்பணிக்கு முன்பு அப்பர் குளத்தினுடைய புகைப்படங்களை இங்கே பார்க்குறோம். இப்போது மிக பிரம்மாண்டமாக இந்த பணி நிறைவு செய்யப்பட்டு மிக அற்புதமாக இந்த திருக்கோயில் புனரமைக்கப்பட்டுள்ளது. அப்பருக்கான திருக்கோயில் எப்படி நாவுக்கரசு பெருமானுக்கு இங்கே அற்புதமான இந்த திருக்கோயில் பார்க்குறோம். சாமி புறப்பாடுக்கான அம்மையப்பர். சாமி புறப்பாடுக்கு யாகசாலையினுடைய அமைப்பு. அப்பர் கரையேறிய திருக்குளம். அம்மையப்பர் கல்லில் அற்புதமாக செதுக்கப்பட்ட திருவுருவச் சிலை சிவா. அப்பர் சுவாமியுடைய வரலாற்று குறிப்புகள் நிறைந்த நுழைவு வாயில். திருப்பாதிரிப்புலியூரில் கரையேறிவிட்ட குப்பம் வண்டிப்பாளையம் ரோட்டில் இருக்கிறது.